எங்கும் நிறைந்திருக்கும் அந்த ஆதி பரம்பொருளான சிவபெருமான் பல ஆலயங்களில் நமக்கு காட்சி கொடுத்தாலும் கைலாயத்தில் தான் நிரந்தரமாக குடிக்கொண்டிருக்கிறார். இமயமலை மட்டுமே கைலாயம் என்று குறிப்பிடப்படுவதில்லை. ஆம், இமயமலை வடகையிலை என்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள வெள்ளியங்கிரி மலைகள் தென்கையிலை என்றும் அழைக்கப்படுகின்றன. தான் காப்பாற்ற எண்ணி வந்த பெண்ணின் உயிரை காக்க முடியாத கோபத்தினாலும் சோகத்தினாலும் மன வருத்தத்துடன் இங்கு சிவபெருமான் அமர்ந்த இடமே வெள்ளியங்கிரி மலைகள். அவர் இங்கு மனசாந்தியுடன் இங்கு அமராவிட்டாலும் கூட இங்கு வரும் பக்த பெருமக்களுக்கு மன நிம்மதியும் அமைதியையும் வழங்கி ஆசி புரிகின்றார். வெள்ளியங்கிரி மலையின் அடிவாரத்திற்கு பூண்டி என்று பெயர். இங்கு வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் அமைந்திருக்கிறது. தாயார் மனோன்மணி அம்மன் என்ற திருநாமத்துடன் காட்சியளிக்கிறார். இங்கு தியானலிங்கமும் இருக்கிறது. மலையேறி செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவரை வழிபட்டு செல்கின்றனர். அதோடு 5 விநாயகர்கள் காட்சி தரும் பஞ்ச விநாயகர் மண்டபம், பக்தர்கள் தங்கி ஓய்வு எடுப்பதற்கான மண்டபம் உள்ளிட்டவை அமைந்திருக்கிறது. வெள்ளியங்கிரி மலையேறும் பக்தர்கள் முதலில் இங்கு வந்து வழிபட்ட பிறகே மலையேறி செல்கின்றனர். இதற்கு மேல் 3500 அடி உயரம் கொண்ட 7 மலைகள் காணப்படுகின்றன. இதன் 7வது மலையின் உச்சியில் உள்ள குகையில் சுயம்புலிங்கம் ஒன்று இருக்கிறது. இந்த 7 மலை ஏறி செல்வது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. இந்த மலையில் வெள்ளை விநாயகர் கோவில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டி சுனை, சீதை வனம், அர்ஜுனன் வில், பீமன் கலி உருண்டை, ஆண்டி சுனை ஆகிய இடங்கள் அவசியம் தரிசிக்க வேண்டிய இடங்களாக இருக்கிறது. 10 வயதிற்கு மேலும் 40 வயதிற்கு கீழும் உள்ள பெண்கள் மலையேறக்கூடாது. மலையில் ஏற ஏற ஆக்சிஜன் அளவு குறைவாக இருக்கும் என்பதால் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதயம் பலவீனமானவர்கள், 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மலையேற செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஆன்மீகவாதியாகவோ அல்லது சாகச விரும்பியாகவோ அல்லது இயற்கை ஆர்வலராகவோ ஏதோ ஒரு விதத்தில் வாழ்வில் ஒரு முறை எனும் தென்கையிலை என போற்றப்படும் கோயம்புத்தூரின் வெள்ளியங்கிரி மலைகளுக்கு சென்று வர வேண்டும்.